ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி ஒரு சட்னி பார்த்தாச்சு. அடுத்தது வந்து இது பார்க்கலாமா, உருளைக்கிழங்கு மசால் பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேம்மா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுமா. இது வந்து கடுகு போட்டுக்கலாம். உளுந்து 2 போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு அதையும் அதில் போட்டுக்கலாமா. அது பொரியட்டும்மா. இதோட நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கம்மா, இப்போ வெங்காயத்தை தள்ளிடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவப்பாகிட்டு வருது. இது வந்து இப்போ மசால் தோசைக்காக செஞ்சிகிட்ருக்குறோம்மா. இது இந்த உருளைக்கிழங்கு மசாலு. முதல்ல கார சட்னி போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து மசால் செஞ்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் செவக்கணும். இது கடலைப்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும்.
இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒண்டி தள்ளிடுறேம்மா. சும்மா ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேம்மா நான். 2 வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் பெருசாக 2 போட்டிருக்கேம்மா. இது கொஞ்சம் நல்லா வதங்கணுமா. வதங்கட்டும். இது மூடி வச்சு மூடி வச்சு கூட வதக்கலாம்மா. சீக்கிரம் முடியும். மூடி வச்சு வதக்கணுன்னா சீக்கிரமாக முடியும். இதுக்கு நான் கொஞ்சோண்டு வந்து உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேம்மா. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். அது நல்லா வதக்கணும். அது வதக்கிக்கிட்டே இருப்போம். இதுக்கு அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். சில பேர் தக்காளி போட மாட்டாங்கம்மா. போட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு புளிப்பு டேஸ்ட்டு, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் தோசைக்கு. அதனால் நான் வந்து தக்காளி போடுவேன். இதில் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும்மா. ஒரு பிட்டு இஞ்சி அதில் துருவி சேர்த்துக்கிறேம்மா. இந்த மாதிரி துருவிட்டோம்னா தட்டுற வேலை இருக்காது நமக்கு. சின்ன பிட்டு இஞ்சி தாம்மா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு கேஸ்ன்னு சொல்லுவோம்லம்மா, அதுக்காக தான் இது போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அது இஞ்சி போட்டோன்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், அந்த கேஸுக்கும் நமக்கு நல்லது. சின்னது சும்மா ஒரு சின்ன பிட்டு பாருங்கள், ஒரு பிட்டுலேயே நான் கூட பாதி தாம்மா போட்டிருக்கேன். இது அப்புறம் அடுத்து டீ போடும்போது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்து தக்காளி போட்டுக்கலாமா. பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு தக்காளி தான் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வதங்கட்டோம்மா. அது லைட்டாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாமா. லைட்டாக போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இது வெங்காயம் தக்காளி நல்லா கொஞ்சம் இதாகணுமா, கொஞ்சம் வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கியிருக்குமா. நம்ம உருளைக்கிழங்க தோலை உரித்து வச்சுருக்கோங்களா, அதை அப்படி மசிச்சு இப்படி போட்டுருவோம். மசிச்சு இதில் போட்டுருவோம்மா.
இங்கே பாருங்கம்மா, உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம்மா. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக தெளித்தா போதும்மா. இது கொஞ்சம் அது எல்லாமே கலந்து வேகணும்ல, அந்த உப்பு காரம் அதெல்லாம் உருளைக்கிழங்குல பிடிச்சி இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விடணும்மா. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கம்மா, அவ்வளோதாம்மா. நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதாம்மா. எங்கள் வீட்டில் ரொம்ப கட்டியாக இருந்தால் அவ்வளோ பிடிக்காது, அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இறக்க போகிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாக கூட நீங்கள் இறக்கிக்கலாமா. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கோங்களா, அது வேறு கொஞ்சம் இறுகிடும். அவ்வளோதாம்மா. இப்போ நம்ம மசால் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நான் தோசை ஊற்றுறது காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, பெருங்காயம் கூட வேணா கூட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கேஸாக இருக்கும்னு நினைக்கிறவங்க பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். அது கூட சூப்பராக தாம்மா இருக்கும். தோசை ஊற்றலாம்மா. தோசை ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து இதில் வந்து இந்த காரம் இருக்குது பார்த்திங்களாம்மா, அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த காரத்தை வந்து அது மேலே போடணுமா. காரத்தை போட்டுட்டு காரத்தை நல்லா தடவி விட்டுறணும். தோசை வந்து ஒரு சைடு வெந்துருச்சுமா, அதனால் இது மேலே இப்போ காரத்தை தடவி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் வேணால் நெய் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் வேணுன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் தாம்மா ஊற்றுறேன். ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த மசால் இருக்குங்களா, அதை வந்து இப்படி வச்சுட்டு இப்போ தோசை நல்லா வெந்துருச்சுமா. கொஞ்சம் வேகட்டும். அவ்வளோதாம்மா. ஒரு சைடு காரத்தை பூசிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்மா. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மசால் தோசை. இதை செஞ்சு பாருங்கள். இந்த கார சட்னி செஞ்சு தான் அது செய்யணும். நான் எல்லாம் பச்சையாக போட்டு இந்த கார சட்னி அரைச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு, மிளகா, அவ்வளோதான். எல்லாம் பச்சையாக போட்டு பச்சையாக அரைச்சி அப்படியே தாளித்து கொட்டியிருக்கேன். கொட்டிட்டு இதோடு சேர்த்து இந்த மசாலும் செஞ்சு இப்படி தோசை ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்மா. இதை பாருங்கள்.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா, முடிஞ்சிருச்சு. மசால் தோசை எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிட்டோம். இதை வந்து இந்த சட்னியையும் அந்த மசாலையும் செஞ்சு இந்த மாதிரி மசால் தோசை செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னுட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எழுதி அனுப்புங்க, எழுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, யாரும் மறந்துடாதீங்க. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.